ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குறியீட்டின் பொருள் அறிதல். இதுல ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் 2 5 3 என்பது புக்ஸ் are old என்பதையும், 5 4 6 என்பது மேன் is old என்பதையும், 3 7 8 என்பது பை குட் புக்ஸ் என்பதையும் குறித்தால் ஆர் என்பதன் குறியீடு. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிங்க. 2 5 3 books are old, 5 4 6 man is old, 3 7 8 buy good புக்ஸ்னு question பேப்பர்ல பேக் சைடில் எழுதிங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் நாம இந்த ரெண்டையும் பார்க்கலாம். இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுல எந்த நம்பர்ஸ் பொதுவாக இருக்குது? 5. இங்க 5 இருக்குங்களா? இங்க 5 இருக்குங்களா? அப்ப இது ரெண்டும் பொதுவா இருக்குது. ஓகே, அப்ப இது ரெண்டையும் எடுத்துட்ட மாதிரியே இது ரெண்டையும் எடுத்துக்குவோம். இங்க 5 பொதுவா இருக்குது. அதே போல இங்க என்ன பொதுவாக இருக்குது? ஓல்டு. அப்ப 5க்கு ஆன்சர் ஓல்டு. ஒன்னு கண்டுபிடிச்சிட்டோம். 5க்கு ஆன்சர் ஓல்டு. நெக்ஸ்ட் என்ன செய்யலாம்? இதையும் இதையும் பொதுவாக எடுத்துக்கலாம். 2 5 3 3 7 8. இந்த 2 5 3 3 7 8 இதுல என்ன பொதுவாக இருக்குது? இதுல நீங்க இந்த நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே போல இந்த வேர்ட்ஸையும் எடுத்துக்கணும். இந்த வேர்ட்ஸையும் இந்த நம்பர்ஸ் தான் எடுக்கிறீங்க. 2 5 3 அதுக்கு உண்டான ஆன்சர் புக்ஸ் are old. 3 7 8 அதுக்கு உண்டான answer buy good books. So இந்த நம்பர்ஸ் எடுத்தீங்கன்னா இந்த வேர்ட்ஸ் அதே வேர்ட்ஸ் தான், இந்த ரெண்டு வேர்ட்ஸ் தான் சூஸ் பண்ணணும், இதை எடுத்துக்க கூடாது. இப்போ 2 5 3 3 7 8 இதுல எது பொதுவாக இருக்குது? 3. ஸோ 3ன்னு போட்டுக்கோங்க. ரைட், இப்ப இந்த ரெண்டு வேர்ட்ஸ் எடுத்துட்டுங்களா? ரைட், இதுல எது பொதுவாக இருக்குது? இந்த ரெண்டு சென்டென்ஸ் எடுத்துக்கங்க. இந்த ரெண்டு சென்டென்ஸ்ல எது பொதுவாக இருக்குது? இங்க 3 பொதுவாக எடுத்துக்கிட்டோம். வேற ஒரு சிம்பிள்ல கூட போட்டு காமிச்சுக்கலாம் டிஃப்ரெண்டா இருக்கிறதுக்காக. ரைட், இங்க இந்த ரெண்டு சென்டென்ஸ்ல எந்த லெட்டர்ஸ் எந்த வேர்ட்ஸ் பொதுவாக இருக்குது? புக்ஸ். என்ன? புக்ஸ். ரைட், இப்ப புக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், ஓல்டு கண்டுபிடிச்சிட்டோம். புக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு, ஓல்டு கண்டுபிடிச்சாச்சு. இந்த நம்பர்ஸை ஒரு சென்டென்ஸ்ல பொருத்தி பார்க்கலாம். புக்ஸ் இருக்குது, ஓல்டு இருக்குது. புக்ஸுக்கு ஆன்சர் 3, ஓல்டுக்கு ஆன்சர் 5. அப்ப மீதி இருக்கிறது ஆர். ஆர் என்பதன் குறியீடு. அப்ப ஆருக்கு ஆன்சர் 2. அவ்வளவுதான். ஓகே.